Actually சொல்லப்போனால் இப்போது நம்ம நிறைய பேர் எல்லாருமே பார்த்திங்கன்னா நமக்கு ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட் வேணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டை விட நமக்கு ஒரு முக்கியமான ஒரு இண்டிபெண்ட் என்ன அப்படின்னா எமோஷ்னல் இண்டிபெண்ட். ஆக்சுவலி சொல்லப்போனால் நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். பட் ஆனால் அந்த ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியறதுக்கு இந்த எமோஷ்னல் இண்டிபெண்ட் கண்டிப்பாக நமக்கு இருக்கணும். எமோஷ்னல் இண்டிபெண்ட்டை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கணும். இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த உணர்வுகள் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்போ நீங்கள் உங்கள் ஃபீலிங்ஸ்க்கு நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறீங்களோ அப்போ நீங்கள் எமோஷ்னல் இண்டிபெண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. செகண்ட், ஒருத்தவங்களுடைய வேலிடேஷனை நீங்கள் எதிர்பார்க்காம இருப்பீங்க. அதாவது உங்களுக்கு என்ன கரெக்டுன்னு படுதோ அதை நீங்கள் செய்வீங்க. தேர்ட், யாரும் உங்களை லவ் பண்ணலைனாலும், அதாவது யாரும் இல்லை அப்படின்னாலும் I love my self அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஃபோர்த், உங்களை சுற்றி ஒரு ஹெல்த்தி பவுண்ட்ரிஸை நீங்கள் வந்து செட் பண்ணுவீங்க. லைக் பாசிட்டிவ் பீப்புள்ஸை உங்களை சுற்றி வைக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. That means healthy boundaries. And லாஸ்ட்டாக வந்து ரிஜெக்ஷனே வந்தாலும் நீங்கள் வந்து காமாக ஹேண்டில் பண்ணுவீங்க. யாராவது உங்ககிட்ட பேசுகிறதோ இல்லை வேறு விதமாக ஏதோ ஒரு ரிஜெக்ஷன் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அதை நீங்கள் ரொம்ப காமாக ஹேண்டில் பண்ணுவீங்க. ஆக்சுவலி சொல்லப்போனால் ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியம்தான். ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் கொடுக்கும். பட் எமோஷ்னல் இண்டிபெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃபுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எமோஷன்ஸ் வந்து ஒரு பெரிய, அதாவது ஒரு பெரிய ப்ளே பண்ணுதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ நீங்களே டிசைட் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட் முக்கியமாக, அதனோட எமோஷ்னல் இண்டிபெண்ட்டும் முக்கியமா அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பாய்.